கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டு மூலம் பணம் செலுத்துவதற்கு நாளை முதல் 1 விழுக்காடு பரிமாற்ற கட்டணம் விதிக்கப்படும் என வங்கிகள் அறிவித்துள்ளன. இதற்கு பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். வங்கிகளின் இந்த திடீர் முடிவால் தங்களுக்கு இழப்பு ஏற்படும் என்றும் வாடிக்கையாளர்களுடனான உறவு பாதிக்கப்படும் என்றும் பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இது ஆல்ரெடி கேஷ் வாங்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லி ஒரு ப்ராப்ளம் வந்ததுனால எல்லாம் கார்டு தான் ஸ்வைப் பண்ணுறாங்க. அப்படி ஸ்வைப் பண்ணும்போது எங்களுக்கு HDFC இன்னும் சில பேங்க்கில் 1% பிடிக்கிறாங்க. ஒரு ஸ்வைப்பிங்க்கு 1% சார்ஜ் பண்ணுறாங்க. இது எங்களுக்கு பெரிய லாஸ் தான். இது கேஷ்லெஸ்ஸாக கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கார்டு எல்லாருமே maximum credit card, debit card swipe பண்ணுறாங்க. அது எங்களுக்கு ஃபுல்லாக பர்சன்டேஜ் போகுது. ஆல்ரெடி நாங்கள் பெட்ரோல் பம்பும் கமிஷன் கம்மின்னு சொல்லிட்டு 2 months back ஸ்ட்ரைக்லாம் பண்ணோம். ஒரு நாள் ஃபுல்லாலாம் பெட்ரோல் பங்க் க்ளோஸ் பண்ணி வச்சோம். அப்படி இருக்கும்போது இப்போது திரும்பவும் கமிஷனில் எங்கள் கமிஷன்லேயே திரும்ப போகுதுன்னும் போது எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது.
வங்கிகளிலும் ATMகளிலும் பணம் கிடைக்காத நிலையில் டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகளை ஏற்றுக்கொள்ளப் போவது இல்லை என பெட்ரோல் நிலைய உரிமையாளர்கள் எடுத்துள்ள முடிவு தங்களை பெரிதும் பாதிக்கும் என வாகன ஓட்டுநர்களும் பொதுமக்களும் தெரிவித்துள்ளனர்.
தொழிலும் பண்ண முடியாது, எங்கேயும் போக முடியாது, வர முடியாதுன்ற ரொம்ப கஷ்டமாக போயிடும். அது ரொம்ப கண்டனத்துக்குரிய விஷயம் இது. ஏன்னா டெபிட் கார்டை தேய்ச்சி பண்ணி அதுக்காக இந்த கவர்மெண்ட் வந்து நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? அதாவது மத்திய அரசு இது ஏதோ முடிவு கொண்டு வரணும் இதை.
நாங்கள் வேலைக்கு போகிறதுனா எப்படி போகிறது? நைட் டைமில் போகிறதுக்கு, நைட்டு ஊருக்கு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்குலாம் நாங்கள் எல்லாம் காசு எடுக்க முடியாது. ஏடிஎம் சென்டர்லேயும் ஃபுல்லாக மக்கள் நின்றுக்கிறோம். பங்க்லேயும் வாங்கலைன்னா நாங்கள் எதை வச்சு நாங்கள் போகிறது? ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ரொம்ப இது வேறு ஏதாச்சும் மாற்று ஏற்பாடு பண்ணணும் சார்.
எங்கேயாவது ஒரு அவசர ஆத்திரத்துக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா கூட வண்டி வேணும்ல, அந்த அளவுக்கு இருக்கும். என்ன பண்ண முடியும்? ஏடிஎம்மும் காசு காணோம். ஆமாம், பேங்க்குக்கு போனோம்னா கியூ வரிசை, என்ன தான் பண்ண முடியும்? ஆமாம், இது வேறு புதுசாக இன்றைக்கி பெட்ரோல் பங்கு யூனியன்லேருந்து சொல்லியிருக்காங்க.
இல்லை நான் கேட்குறேன், எதுலேயுமே எங்கே போனாலும் கும்பல் இருக்குது. சரின்னு போய் நின்றா கரெக்டாக ஏடிஎம் பக்கத்தில் கிட்டால போகும்போது பேங்க்கில் அமௌண்ட் இல்லை, ஏடிஎம்மில் அமௌண்ட் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. சரின்னு ஏடிஎம் பெட்ரோல் பங்கு வந்து பார்த்தா பெட்ரோல் பங்கில் ஸ்கொய்ப் இல்லை, அமௌண்ட் கொடுத்தா தான் தராங்க. இதெல்லாம் எங்கே சார் போகிறது? இதெல்லாம் தட்டிக்கிறது ஆள் இல்லையா இதெல்லாம்?
சார், பொதுவாகவே வந்து ஜனங்கிட்ட பணம் கிடையாது சார். கேஷ் இல்லாதனால தான் அவங்க கிரெடிட் கார்டு வச்சுருக்காங்க சார். கிரெடிட் கார்டும் வாங்க முடியலைன்னா அவங்க என்ன செய்வாங்க? நைட் டைமில் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் இவங்க வந்து கிரெடிட் கார்டை அக்செப்ட் பண்ணலைன்னா அவங்க வந்து எந்த வகையிலும் மீண்டும் அவங்க போகிற இடத்துக்கு ரீச் ஆவாங்க. அது ரொம்ப கஷ்டம்தான் சார்.
இப்போது ATM debit card and credit card ரெண்டுமே நாளையிலேருந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க பெட்ரோல் பங்க்கில். இப்போ ஏடிஎம்ஸில் வரது பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் நோட்டு தான் வருது. நாளைக்கு பெட்ரோல் அடிக்க வர எல்லாருமே வந்து 2000 நோட்டை தான் கொண்டு வருவாங்க. வர எல்லாரும் 100 ரூபாய்க்கு 200 ரூபா, மேக்ஸிமம் 500 ரூபாய்க்கு அடிப்பாங்க. இப்போ மிச்ச சில்லறைக்கு எங்கே போவாங்க? கண்டிப்பாக இது ஒரு சில்லறை தட்டுப்பாடு கிரியேட் பண்ணும்.